அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. முதல்ல ஒரு இந்தியன் தமிழன், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம். அதை கொண்டு போயிட்டு இந்த மதம் அந்த மதம் இந்த ஜாதி அந்த ஜாதி அதெல்லாம் தப்புங்க. முதல்ல எல்லாம் அண்ணன் தம்பிங்களாக பழகுறோம், சரிங்களா? எல்லாம் இது ஒரு குடும்பம் மாதிரி நினச்சிக்கணும், அவ்வளோதான். நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஆமாம், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்.
அவர் வரணும் கண்டிப்பாக. இப்போ நடக்கிற ஆட்சியிலேருந்து அவர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தாகணும்.
அப்படிலாம் பண்ண முடியாதுண்ணா. மதத்தை சான்று யாருமே யாராலையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா அவர் எந்த மதத்தையும் சேர்ந்தவர் கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டார். பொதுப்படியான மனுஷன், நீங்கள் மதத்தை திணிச்சு அவரை வந்து இந்த மாதிரி சாய்க்க முடியாது. ஒத்துமையாக இருப்போம் நாங்கள். தளபதியை எங்களால் யாராலையுமே பிரிக்கவே முடியாது தளபதி.
அப்படிலாம் இல்லை, மதத்தினால அவர் எதுவுமே பண்ணலையே. எம்மதமும் சம்மதம் தான் சொல்கிறார் அவர் எல்லாத்துக்குமே. அதனால் அதனாலலாம் கிடையாது. எல்லா ஃபங்க்ஷனுமே அது மாதிரி இது மாதிரி கொண்டாடுவார்னு நாங்கள் நினைக்கிறோம்.
திராவிட மாடல்லாம் சொல்கிறாங்க உங்களுக்கு, நாங்கள் வந்து சமத்துவம், சமநீதி, சம கட்சின்னுட்டு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வெள்ளி சேரில் உட்காருவார், கீழே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேரில் உட்காருவாங்க. ஆனால் பேசுறது மேடையிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சமதர்மம், ஈக்குவலு, எதிர்த்து போராடுவோம், ஒதுக்கப்பட்டவருக்கான ஒரு இயக்கம்னுவாங்க. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆனால் எங்கள் தலைவர் அப்படி கிடையாது. சொல்கிறதும் ஒன்று, செயலும் ஒன்று, எல்லாம் அப்படி தான் இருக்கும். இதில் வந்து கிறிஸ்டின் ஒண்டி தான் வரல, முஸ்லீம், இந்து எல்லாம் வரும். கேட்டால் அவங்களும் நடத்துகிறேன்னுவாங்க. அது வந்து சும்மா விளம்பரம், வெளி மாடல் தான். உள்ள தலைவர் யாரும் நடத்துறதில்லை. எங்கள் தலைவர் வந்து உள்ள தலைவர் நடத்துவார். எல்லாம் விரும்பி வருவாங்க. இது மாதிரி குடும்ப குடும்பமாக வருவாங்க. ஒரு பொதுக்கூட்டம், பொது நிகழ்ச்சி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியெலாம் இப்போ கேப்டன் விஜயகாந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் vijay அண்ணனுக்கு தான் வராங்க. ஓட்டா மரமாக இவ்வளோ கூட்டம் வந்ததுலாம் அதெல்லாம் 2026 அப்புறம் சொல்லலாம். இப்போயே அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, இது ஓட்டா மாறாது, இது வெறும் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், நடிகர் காணும். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி நடந்து போனார். நேற்று கூட போட்டிருப்பாங்க, அவரும் அவர் ஃப்ரெண்டு கல்வித்துறை அமைச்சரும். எத்தனை பேர் ரோட்டில் வந்து கை கொடுத்தாங்க? ஏன் அவருக்கு வரல? அவரும் ஒரு நடிகர் தானே, அவருக்கு வரலாம்ல, அவருக்கு வரலல்ல. அதுதான் அங்கே தானாக சேர்ந்த கூட்டம். இது அன்பான கூட்டம். ரெண்டாவது விஷயம், இந்த ஆட்சி மேலே மக்களுக்கு ரொம்ப எரிச்சல் தான் இருக்குது. ஆனால் மேடைக்கு மேடைக்கு இது வந்து திராவிட மாடல், தமிழ்நாட்டு மக்களை தலைகுனிய விட மாட்டோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங்கில், திமுக மீட்டிங்கில் பேட்டு பாலு அதெல்லாம் தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காங்க. அது கட்டுக்கோப்பாக இருந்ததா? அது யாருன்னா செய்தி சேனலில் காமிச்சாங்களா? இப்போ பிஜேபின்னா அது ஒரு சாயம், நாங்கள் இந்துக்கானவங்க. திராவிட மாடல்னா சிறுபான்மையாக இருக்கணும். நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழருக்கானவங்க நாங்கள். எல்லா மதமும் எல்லாமே சேர்ந்தது தான் நாங்கள். நீ கிறிஸ்டினி, நீ முஸ்லீமு, இந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ நாம் தமிழர் மாதிரி சொன்னால் நீ முஸ்லீம்னா எங்களுக்கு வராத, கிறிஸ்டின்னா நீ வராத, தமிழ் இல்லை சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள். சீமான் சொன்னது இருக்குது. நான் வந்து TVK ஐடி விங்கில் இருக்கேன். சீமான் சொன்னது இருக்குது, நீ கிறிஸ்டின்னா எனக்கு வேணாம், முஸ்லீம்னா நீ வேணாம், தமிழன்னா என் பக்கம் வேணாம். அது புரியலையே எனக்கு, அது எந்த இடத்துல சொல்கிறேன்? அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம்னா தமிழர் கிடையாதா?
எல்லாரும் ஒரு தமிழரையும் விடுங்க, எல்லாருமே இந்தியன், இந்து, அவ்வளோதான். எல்லாரும் வந்து மனிதனாக பாருங்கள். நான் வந்து கிறிஸ்டின், நீ முஸ்லீமு, நீ அந்த ஜாதி இந்த ஜாதி. தமிழ்நாட்டில் என்னைக்கு ஜாதி ஒழியுதோ மதம் ஒழியுதோ அன்னைக்கு மக்களோட வாழ்வாதாரம் முன்னுக்கு வராங்க. இவ்வளோ வருஷம் நாங்கள் பண்ணல, ஏடிஎம்கே பண்ணல, டிஎம்கே பண்ணல, எந்த கட்சியும் பண்ணல. நீங்கள் வந்து எப்படா மாட்டீங்கன்னா எங்ககிட்ட அந்த பிளான் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதா? எப்படி உங்ககிட்ட பிளான் இருக்குது? நான் ஓப்பனாக சொல்கிறேன். இவங்கள மாதிரி நாங்கள் ரகசியம் வச்சுக்கிறோம், நீட்டுக்கு ரகசியம் வச்சுப்போம், ஒழிப்பெல்லாம் சொல்ல ஓப்பனாக சொல்கிறேன். உங்களுக்கான கல்வி தரமாக இருக்கும், இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு இருக்கும், வேலைவாய்ப்பு உருவாக்குவோம். ரெண்டாவது, நம்மளோட உள்நாட்டு பொருள் யார் வாங்குறீங்க? இப்போ பண்ணுறதெல்லாம் சாராயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. இப்போ கெஞ்சா, போதை, மாத்திரை, இப்போ எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா கல்லூரிலாம் அந்த காலத்தில் வந்து திருக்குறள், திருவள்ளுவர் எழுதின திருக்குறள், பாரதி எழுதின கவிதை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நோ டொபாக்கோ ஃப்ரீன்னு எழுதுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் நாடு. அப்போ என்ன அர்த்தம்? எதுக்கு அதை எழுதணும்? கல்லூரி வளாகத்தில் இருக்குங்க, நீங்கள் போய் பாருங்கள், டொபாக்கோ ஃப்ரீன்னு போடுறாங்க. எவ்வளோ இது ஒரு கேவலமானது. கேட்டால் நான் தமிழர் தமிழன்றீங்க. இதெல்லாம் ஒழிங்க. நாட்டில் வந்து போதை இருக்கக்கூடாது, படிப்புக்கு முக்கியத்துவங்க, மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜாதி மதம் பாகுபாடு ஒழிங்க. உங்களால் முடியுமா? நீங்கள் என்ன இப்போ சொல்கிறீங்க, நான் சிறுபான்மையினருக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பு, அப்போ மீதி பேருக்கெல்லாம் அனைத்து சமூகத்துக்கும் அனைத்து மனிதருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறது தான் எங்கள் தலைவர் vijay அண்ணன் சொல்லியிருக்கார். சொல்கிற மாதிரி செயலையும் நடத்தி காட்டுறாரு. இப்போ எந்த கூட்டம் போட்டாலும் நாங்களாம் அண்ணன் தம்பியாக பழகுறோம். கிறிஸ்டினு முஸ்லீம் இதெல்லாம் பார்க்கல. அவர் பேர் அப்துல்லாவோ பீட்டரோ ரமேஷோ எல்லாரும் ஒன்று தான், அண்ணா தம்பி தான் கூப்பிட்றோம். பார்த்துருப்பீங்களே எல்லாம் இப்படி குடும்ப குடும்பமாக யாருன்னா வந்து பார்த்துருப்பீங்களா? 200 ரூபா 300 ரூபா கொடுக்கணும், கூட்டின்னு வந்து அதை நிற்க வைக்கணும். அவங்களுக்கு பிரியாணி சாப்பிட்டோமா, பாசில் புச்சமா, கோட்டர் பிரியாணி சாப்பிட்டோமா போயினே இருக்காங்க. இங்கே அப்படி இல்லைங்க.
அண்ணா வணக்கம், நான் செங்கல்பட்டுலேருந்து வரோம். இப்போ சமத்துவ கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கோம். என்னோடய பேர் வந்து ரியாஸ். நல்லா இருக்கு, நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நல்லா. ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. முதல்ல ஒரு இந்தியன் தமிழன், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம். மதத்தெல்லாம் இதை திணிக்கக்கூடாது. அதாவது இது சமத்துவ கிறிஸ்மஸ் விழா, அதனால் இப்போ எல்லாம் அண்ணன் தம்பிங்க தானே, அதனால தான் வந்திருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒன்றுமே சொல்லக்கூடாது. எதுவும் நம்ம வாய் அட்வைஸ் பண்ணி வார்த்தையாலேயும் யாரையும் யாரையும் மாற்ற முடியாது. அது அவங்கவுங்களா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏரியா ஃபங்க்ஷனும் போய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணுறோம். ஒரு கிரகப்பிரவேசம் போய் யார் கூப்பிட்டாலும் நம்ம நட்பிரியதாக தானே போகிறோம். அதே தான் நம்ம எல்லாரையும் பார்க்கணும். அது அவங்கவுங்க கருத்து வேறுபாடாக இருக்கலாம். மதன்றது அப்படி தான் பார்க்கணும். ஒரு சில கருத்து வேறுபாடு அதை கொண்டு போயிட்டு இந்த மதம் அந்த மதம் இந்த ஜாதி அந்த ஜாதி அதெல்லாம் தப்புங்க. முதல்ல எல்லாம் அண்ணன் தம்பிங்களாக பழகுறோம், சரிங்களா? எல்லாம் இது ஒரு குடும்பம் மாதிரி நினச்சிக்கணும், அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஆமாம், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்.
ரொம்ப அருமையான விஷயங்க. இதெல்லாம் பொது விஷயம். இந்த மாதிரி பண்ணால் இன்னும் இன்னும் நிறைய பண்ணனா நல்லாயிருக்கும். இதோட நீ கேட்டாமல் வாய்ப்பு தந்தால் தானே தெரியும். ஒருத்தவங்க வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வண்டி கொடுத்தா தான் அவங்க ஓட்டுறாங்களா இல்லையானே தெரியும். நீ ஓட்ட மாட்டேன்னப்பா நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு தரணும். 50 வருஷம் 100 வருஷம்லாம் 60 வருஷம்லாம் இல்லைல்ல, 5 வருஷம் தானே. வாய்ப்பு தந்தால் தானே தெரியும் என்ன பண்ணுவாங்க என்ன பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான். இப்படி தான் பார்க்கணும். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
தையூர்லேருந்து வரோம். என் பேர் மேனகா. நாங்கள் திருப்பூர் ஒன்றியத்துலேருந்து இருக்கிறோம். எங்கள் தம்பி பேர் ஜனா. அவங்க மூலியமாக தான் வந்திருக்கிறோம். நாங்கள் தளபதி பார்க்க ரொம்ப நாளாக இது பண்ணியிருந்தோம். இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி. அவர் தான் வருவார். நாங்கள் எல்லோருமே ஆவலாக இருக்கிறோம். கண்டிப்பாக வருவார், வர வைப்போம். அப்படிலாம் இல்லை, அவர் எப்போவுமே இதை செஞ்சுட்டு தான் இருப்பார். இது தேர்தல் நிற்கிறாருன்றதுனாலலாம் இல்லை, அவருக்கு எப்போவுமே இதை செய்யணும்னு எல்லாருக்கும் எப்படி சொல்கிறது, அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். செய்ய வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதனால் செய்கிறாரு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. விஜயனை பொறுத்த வரைக்கும் இந்த இதனால அந்த இதனால அப்படிலாம் கிடையாது. அவருக்கு எப்போவுமே படம் ஆட்சிக்கு வரலனாலும் அவருக்கு இதை செய்யணும்னு இதுதான் மக்களுக்கு தான். அவர் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு படத்தில் வந்து ரியலாக எப்படி சொல்கிறது, ரியலாலாம் நடிக்கல, ரியலாக தான் நடிக்கிறாரு. அவர் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு படத்துலலாம் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கும் மேலே அதிகமாகவே செய்வார் மக்களுக்கு. அப்படிலாம் இல்லைண்ணா, யார் யாருக்கு எப்படி சொல்கிறது, நல்லவங்க வந்தால் மற்றவங்களாம் பேச தான் செய்வாங்க. புரியுதுங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக வருவார், அவர் மட்டும் தான் வருவார்.
போரூர் ஊராட்சியிலேருந்து வரேன். ரத்னா என் பேர். வரவேற்க வேண்டிய விஷயம். இது மாதிரி எல்லா இதுக்கும் சமூகத்தில் கொண்டு வரணும். மேற்கொண்டு இந்த மாதிரி எல்லா விழாவும் எடுத்து செய்யணும் அண்ணன். இப்போ என் பேர் ரத்னானா அண்ணன் பேர் என்னவோ அதை தான் சொல்லணும். பேர் அவங்கவுங்க பேர் அது. நம்ம கூப்பிட்றதுக்கு ஒரு பேர் இருக்கணும். அண்ணனோட பேர் அது. அதான் வரவேற்கணும். ஏன்னா அதை தான் மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறோம். அண்ணனே அந்த மாற்றத்தை கொண்டு வருவாங்கன்னு நம்ம விரும்புவோம். அது எங்களோட ஆசைகளும் அதுதான். அண்ணன் வரணுங்கிறது எங்களோட எண்ணம். முழுக்க முழுக்க நாங்கள் இருப்போம் அண்ணன் கூட. அவரோட அரசியலுக்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். இப்போ இருக்கிற அரசியல் வந்து சரியானதாக இல்லைங்கிறதுனால தான் அண்ணன் இந்த கட்டத்தை முடிவு எடுத்திருக்காங்க. இதை நம்ம வரவேற்று அண்ணனுக்கு கூட நின்று சப்போர்ட்டாக இருந்து அவர் வரப்போம், மாற்றத்தை நோக்கி போவோம். 2026இல் அப்படி தான் பண்ணுவாங்க. வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எதை வச்சு வேணாலும் பண்ணலாம். இப்போ மதம்னு பேசுகிறாங்க, கிறிஸ்துமஸ்னால மதம்னு பேசுவாங்க. நாளைக்கு பொங்கல் வந்தால் அதுக்கு ஒன்று பேசுவாங்க. இப்படி எதனா ஒன்று தீபாவளி பொங்கல் இது பேசுகிறவங்க பேசுவாங்க. நம்ம என்னென்ன பண்ணணுமோ அண்ணன் கூட இருந்து நாங்கள் 200% அவருக்காக நாங்கள் இருக்கிறோம். அவர் வரணும் கண்டிப்பாக. இப்போ நடக்கிற ஆட்சியிலேருந்து அவர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தாகணும். அதனால் அதை நோக்கி நம்ம பயணிப்போம். 2026 தொடக்கும் போதே நம்ம பாசிட்டிவாக போவோம். ஈரோடு பார்த்துருப்பீங்க, அது ஒரு ஆரம்பம். அடுத்த கட்ட ஆரம்பம் இது.
கண்டிப்பாக அவர் தான் அமைப்பார். அவர் கூட நாங்கள் இருக்கிறோம். அண்ணனோட 200% அண்ணனுக்காக நாங்கள் இருக்கிறோம். மகளிர் எல்லாருமே அவருக்காக தான் இருக்கிறோம். அவரை நம்புகிறோம். எங்களுக்கு அதுக்கான இது கிடைக்கும். 2026 பதில் கிடைக்கும்.
இது வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறோம். திருச்சியிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். நாங்களும் கிறிஸ்டின் தான். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஜயை பார்க்க போகிறது. அடுத்த ஆட்சி வந்து மாற்றம் வரதா இருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய நல்லது பண்ணுவார், எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம், நம்புகிறோம் அவரை. ஆஹா, அப்படிலாம் இல்லை. மதத்தினால அவர் எதுவுமே பண்ணலையே. எம்மதமும் சம்மதம் தான் சொல்கிறார் அவர் எல்லாத்துக்குமே. அதனால் அதனாலலாம் கிடையாது. எல்லா ஃபங்க்ஷனுமே அது மாதிரி இது மாதிரி கொண்டாடுவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக வருவார்.
நாங்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து மாமண்டூர்லேருந்து வரோண்ணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கட்சி தொடங்கி 2ஆம் ஆண்டுக்கு அப்புறம் இந்த ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதான் குழந்தைகளோட வந்திருக்கோம். இல்லை, இவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ரொம்ப கை குழந்தை தான் கூட்டின்னு வரேன். நாங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. ஏன்னா இப்போ கிறிஸ்துவர்லாம் சில பேர் வந்து எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க, வரமாட்டாங்க. இப்போது நான் சொல்லி, இது வந்து எங்கள் அக்கா குழந்தை சொல்லி நான் கூட்டின்னு வந்தேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, சேஃபாக வாங்க அப்படின்னு சொல்லி நான் இட்டுன்னு வந்திருக்கேன் இந்த பாப்பா. இல்லை, இது பொதுப்படியாக தான் பண்ணுறாரு. தேர்தல் முடிஞ்சாலும் தளபதி ஆட்சிக்கு வந்தாலும் இதை கண்டினியூவாக பண்ணுவாருன்ட்டு நான் நம்புகிறேண்ணா. vijay வந்தால் முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு. என்ன செய்வாருன்னு சொல்கிறதுக்கு பதில் அவரால் முடிஞ்சது செஞ்சிருவார். ஆனால் சொல்ல மாட்டார், செஞ்சு காட்டுவார். இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாதுண்ணா. மதத்தை சான்று யாருமே யாராலையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா அவர் எந்த மதத்தையும் சேர்ந்தவர் கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டார். பொதுப்படியான மனுஷன், நீங்கள் மதத்தை திணிச்சு அவரை வந்து இந்த மாதிரி சாய்க்க முடியாது. ஒத்துமையாக இருப்போம் நாங்கள். தளபதியை எங்களால் யாராலையுமே பிரிக்கவே முடியாது தளபதி. ஆமாம், தமிழ்நாட்டு முழுவதும் அப்படி தான். தளபதியை வந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது. எந்த மதத்தில் சேர்ந்து இருந்தாலும் சரி, அவர் நல்ல மனுஷனுக்கு நாங்கள் எல்லாமே ஒன்றாவே தான் இருப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். மக்களும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அவர் தான் ஆட்சிக்கு வருவார்.
வணக்கம், என் பேர் ரமேஷ். செங்கல்பட்டு மாவட்டம் கொளப்பாக்கம் காணா இதுலேருந்து வரோம்.
vijay கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டைம் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாரு, இதை எப்படி பார்க்குறீங்க?
சந்தோஷமாக தான் பார்க்குறோம். ஏன்னா இது சமத்துவ விழா மாதிரி கொண்டாடுறோம். கிறிஸ்மஸ் விழான்னா நான் கிறிஸ்டின் ஒண்டி இல்லை, எல்லோரும் கலந்து கொண்டாடுறோம். இது வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு முதல் துவக்கமாக கூட இருக்கும். மற்ற கட்சி வந்து திராவிட மாடல்லாம் சொல்கிறாங்க உங்களுக்கு, நாங்கள் வந்து சமத்துவம், சமநீதி, சம கட்சின்னுட்டு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வெள்ளி சேரில் உட்காருவார், கீழே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேரில் உட்காருவாங்க. ஆனால் பேசுறது மேடையிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சமதர்மம், ஈக்குவலு, எதிர்த்து போராடுவோம், ஒதுக்கப்பட்டவருக்கான ஒரு இயக்கம்னுவாங்க. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆனால் எங்கள் தலைவர் அப்படி கிடையாது. சொல்கிறதும் ஒன்று, செயலும் ஒன்று, எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
அது ஒரு மதத்தை வச்சு இங்கே அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு மதத்தை வச்சு தான், ஒரு ஒரு மதத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து ஒதுக்கப்பட்டவங்களுக்கான இயக்கம், ஒருத்தருக்கு நாங்கள் உயர்ந்தவருக்கான இயக்கம். யாருமே வந்து எல்லாம் சமம்னு சொன்னது கிடையாது. ஏன்னா எங்கள் தலைவர் வந்து எல்லாரும் சமம் தான், பிறக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து எல்லாருக்கும் சமம்னு சொல்கிறதோட இல்லாத செயலும் இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கிறிஸ்டின் வண்டி தான் வரல, முஸ்லீம் இந்து எல்லாம் வரும். கேட்டால் அவங்களும் நடத்துகிறேன்னுவாங்க. அது வந்து சும்மா விளம்பரம், வெளி மாடல் தான். உள்ள தலைவர் யாரும் நடத்துறதில்லை. எங்கள் தலைவர் வந்து உள்ள தலைவர் நடத்துவார். எல்லாம் விரும்பி வருவாங்க. இது மாதிரி குடும்ப குடும்பமாக வருவாங்க. ஒரு பொதுக்கூட்டம் பொது நிகழ்ச்சி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியெலாம் இப்போ கேப்டன் விஜயகாந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் vijay அண்ணனுக்கு தான் வராங்க. விரும்பி விருப்பப்பட்டு வராங்க. கரூர் சம்பவம் சொல்லியிருக்காங்க, அதை இதுவாயிடுச்சு, இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேல் vijay நம்பி யாரும் வரமாட்டாங்க, கூட்டம் சேராதுன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா ஈரோட்டில் அவ்வளோ கூட்டம் எப்படி வந்தது? தானாக தான் விரும்பி வருது. ஏன்னா அந்த ஒரே ஒரு vijay அண்ணாக்காக. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 2021 மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறான்றது ஒரு ப்ரூஃப் தான். ஓட்டா மரமாக இவ்வளோ கூட்டம் வந்ததுலாம் அதெல்லாம் 2026 அப்புறம் சொல்லலாம். இப்போயே அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, இது ஓட்டா மாறாது, இது வெறும் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், நடிகருக்கான. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி நடந்து போனார். நேற்று கூட போட்டிருப்பாங்க, அவரும் அவர் ஃப்ரெண்டு கல்வித்துறை அமைச்சரும். எத்தனை பேர் ரோட்டில் வந்து கை கொடுத்தாங்க? ஏன் அவருக்கு வரல? அவரும் ஒரு நடிகர் தானே, அவருக்கு வரலாம்ல, அவருக்கு வரலல்ல. அதுதான் தானாக சேர்ந்த கூட்டம், இது அன்பான கூட்டம். ரெண்டாவது விஷயம், இந்த ஆட்சி மேலே மக்களுக்கு ரொம்ப எரிச்சல் தான் இருக்குது. சாதாரண ஒரு பேருந்தில் பயணம் பண்ணுறதுலேருந்து, ஒரு வேலைக்கு போகிறதுலேருந்து, ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் போய் எதனா ஒரு மனு போட்டு வாங்குறதுலேருந்து அவ்வளோ தொல்லை இருக்குது. இவங்க வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்குறாங்களா? பார்க்கல. ஆனால் மேடைக்கு மேடைக்கு இது வந்து திராவிட மாடல், தமிழ்நாட்டு மக்களை தலைகுனிய விட மாட்டோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங்கில், திமுக மீட்டிங்கில் பேட்டு பாலு அதெல்லாம் தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காங்க. அது கட்டுக்கோப்பாக இருந்ததா? அது யாருன்னா செய்தி சேனலில் காமிச்சாங்களா? காமிச்சிருக்க மாட்டாங்க. அதை ஏன் காமிக்க மாட்டீங்க? எங்களுது யாருன்னா ஒருத்தர் காம்பவுண்ட் மேலே மரத்தில் ஏறுனா மரத்தில் ஏறுனான்னு அவங்களதுலேருந்து தானே ஏறுறாங்க. எல்லாமே சமம் தானே. ரிப்போர்ட்டர்ன்றது ப்ரெஷ்ன்றது எது மக்களுக்கானது தான். அந்த காலத்துலாம் இப்போலாம் மீடியா இருக்குது, இது இருக்குது. அந்த காலத்தில் வெறும் பேனா பேப்பர் தான். அப்பயே அந்த பேனாக்கு அவ்வளோ பவர் இருந்தது. ஆனால் உங்ககிட்ட இப்போ எல்லாமே இருக்குது, கேமரா இருக்குது, மைக் இருக்குது, லைவாக வந்து வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நடுநிலையை பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை நடுநிலையே கிடையாது. அவங்களுக்கு யார் ஃபேவரபுளோ அந்தந்த சேனலுக்கு அந்தந்த கட்சியை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை முதல்ல நீங்கள் சரி பண்ணிங்கனாவே எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எது நியாயமோ அதை போடுங்க. நாங்கள் தப்பு பண்ணால் போடுங்க, அவங்க தப்பு பண்ணால் அப்படி நடக்குதா? கண்டிப்பாக கிடையாது. அதனால் நீங்களும் வந்து அதை வந்து எது நல்லது எது கெட்டது பார்த்து நீங்கள் கண்டிப்பாக போடலாம். யார் சைடில் இருந்தாலும் சரி, ஒரு தலைபட்சமாக போடக்கூடாது.
தமிழ்நாட்டில் மதத்தை வச்சு மக்களை பிளவுபடுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் அதான் நான் சொன்னேனேங்க. இப்போ பிஜேபின்னா அது ஒரு சாயம், நாங்கள் இந்துக்கானவங்க. திராவிட மாடல்னா சிறுபான்மையாக இருக்கணும். நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழருக்கானவங்க நாங்கள். எல்லா மதமும் எல்லாமே சேர்ந்தது தான் நாங்கள். நீ நீ கிறிஸ்டினி, நீ முஸ்லீமு, இந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ நாம் தமிழர் மாதிரி சொன்னால் நீ முஸ்லீம்னா எங்களுக்கு வராத, கிறிஸ்டின்னா நீ வராத, தமிழ்
இல்லை, அது அவங்க சொல்ல
இல்லை சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள். சீமான் சொன்னது இருக்குது. நான் வந்து TVK ID விங்கில் இருக்கேன். சீமான் சொன்னது இருக்குது, நீ கிறிஸ்டின்னா எனக்கு வேணாம், முஸ்லீம்னா நீ வேணாம், தமிழன்னா என் பக்கம் வேணாம். அது புரியலையே எனக்கு, அதை எந்த இடத்துல சொல்கிறேன்? அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம்னா தமிழர் கிடையாதா? எல்லாரும் ஒரு தமிழரையும் விடுங்க, எல்லாருமே இந்தியன் இந்து, அவ்வளோதான். எல்லாரும் வந்து மனிதனாக பாருங்கள். நான் வந்து கிறிஸ்டின், நீ முஸ்லீமு, நீ அந்த ஜாதி இந்த ஜாதி. தமிழ்நாட்டில் என்னைக்கு ஜாதி ஒழியுதோ மதம் ஒழியுதோ அன்றைக்கி மக்களோட வாழ்வாதாரம் முன்னுக்கு வராங்க. இன்றைக்கி எங்கள் தலைவர் வந்து ஒரு வீடு ஒரு இரு சக்கரம் வாகனம்னு சொன்னார். அதில் உடனே சொல்லிட்டாங்க அவர் இலவசமே வேணான்னு சொன்னார். இப்போ அவர் இலவசம் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை. என்னென்னா நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு படிப்பை தராரு. ஃபஸ்ட்டு படிப்பு நல்ல கல்வியாக தரார், தரமான கல்வி. இப்போ படிப்பு இருக்குது, அரசு கல்லூரி இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? சிபிஎஸ்சியில் தரமான கல்வி கிடைக்குது, அரசு பள்ளியில் தரமான கல்வி கிடைக்குதா? கிடைக்குது. எவ்வளோ பர்சன்ட் கிடைக்குது? 25% கிடைக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனால் சிபிஎஸ்சியில் 100% கிடைக்குது. எப்படி கிடைக்குது? நான் காசு கொடுத்து என் படிப்பை வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ காசு இருக்கவங்க படிப்பை வாங்குவாங்க, காசு இல்லாத நாங்கள் எங்கே போவோம்? எங்கள் சம்பளமே இவ்வளோ தாங்க. இப்போ அடிப்படை சம்பளம்னு ஒரு பேசிக் இருக்கா? நான் படிச்சுட்டேன், எனக்கு நான் டிகிரி முடிச்சிட்டேன், என்னோடய கடமை நான் முடிச்சிட்டேன், எனக்கு ஒரு அட்லீஸ்ட் இன்றைக்கி வாழ்வாதாரத்துக்கு எனக்கு 25,000 சம்பளம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாதுங்க. 12,000 15,000 சம்பளம் படிப்பு முடித்தா. இருக்கிற விலைவாசி அப்போ எப்போ விற்றது, இப்போ விலைவாசி எப்படிங்க வாழ முடியும்? ஃபஸ்ட்டு அதான் சொன்னேன், கல்வி தரம் கரெக்டாக இருக்கணுங்க. எனக்கு கல்வி தரம் கரெக்டாக கிடச்சிச்சின்னா, வேலை கரெக்டாக கிடச்சிச்சின்னா நான் ஏங்க உங்ககிட்ட கையேந்தணும்? என்னோடய குடும்பம் என்னோடய வேலை நாங்கள் பார்த்துப்போம், நாட்டை நீங்கள் பார்த்துப்பீங்க. எதுவுமே கிடையாது. இப்போத்தி இந்த திராவிட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதலிடம் எதில் பார்த்தீங்கன்னா கடனில் 9,45,00,000 கடனில் வாங்கியிருக்காங்க. நான் ஏன் சார் கேட்குறேன், என்னோட கேள்வி, கடனை வாங்கி நீங்கள் ஏன் இலவசம் தரீங்க? 1000 ரூபாய் மகளிருக்கு தரீங்க, உங்கள் காசில் தாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ எங்களுக்கே அங்கங்கே தனிப்பட்ட நபருக்கே கடன் தொல்லை நிறைய இருக்குது தமிழ்நாட்டில். நீங்கள் அரசாங்கமாக கடன் வாங்கினீங்கன்னா அப்போ நாடு எப்போ முன்னுக்கு வரும்? எங்கள் வாழ்வாதாரம் எப்போ மேம்படும்? தமிழ்நாடு எப்போ உங்களுக்கு வளர்ந்த நாடாக மாறும்? இப்போ வளர்ந்த நாடெலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மதம் இல்லை, ஜாதி இல்லை, இந்த வேற்றுமை கிடையாது. ரெண்டாவது உங்களுக்கு கல்வி அடிப்படை தகுதிக்கு சம்பளம் இவ்வளோ இவ்வளோன்னு இருக்கும். நீங்கள் ஒரு வண்டி ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் அவ்வளோ, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த சம்பளம் அது இந்த ஸ்டேட் இல்லை, இருக்கிற ஃபுல்லாக இப்போ அமெரிக்கா எடுத்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லையும் ஒரே சம்பளம் ஒரே தான். அது ஏன் தமிழ்நாட்டில் இல்லை? இன்னொன்று பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இப்போல்லாம் பாருங்கள், ஜொமேட்டோ ஸ்விக்கியில் வந்து பார்சல் எடுத்துகிட்டு போகிறோம். யாரோட தப்பு இது? பிஇ படித்தவங்களாம் வேலை செய்கிறாங்க, எதுக்கு அது? அப்போ வந்து இது வந்து முன்னேறின நாடா தமிழ்நாடு? வேலைவாய்ப்பு எப்படி போச்சு? ஒரு IT company வருதா? ஒரு சிப்காட் வருதா? ஏன் வரல? ஏன் வரல? அவங்க தான் சொல்லணும் ஏன் வரல. இவ்வளோ நான் முதலீடு ஆள் எடுத்துகிட்டு வந்துட்டேன், எது எடுத்துகிட்டு வந்தேன்? எடுத்துகிட்டு வந்து எங்கெங்க வேலை வாய்ப்பு இருக்குது? கஷ்டம் ரொம்ப. அதான் சொல்கிறேனே, நாங்கள்லாம் பட்டிருக்கோங்க. பஸ்ஸில் போனால் கையை காட்டினா பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை நிறுத்த மாட்டாங்க. 4 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் என்ன அரசாங்கம் இயங்குது? பஸ்ஸு கண்டக்டர் சொல்கிறான், நான் நெட்டில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னா எங்கே போய் கொடுக்குறியோ கொடுத்துக்கோன்றான். இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? போன ஆட்சியில் இருந்ததா? இல்லை, இந்த ஆட்சியில் இருக்குல்ல. அப்போ யாரோட ப்ராப்ளம் இது? பப்ளிக்கு சப்போர்ட்டே கிடையாதுங்க இந்த அரசு. அவங்க குடும்பம் கண்டிப்பாக இதெல்லாம் மாறுங்க. அதான் நான் சொல்கிறேனேங்க, இவ்வளோ வருஷம் நாங்கள் பண்ணல, ஏடிஎம்கே பண்ணல, டிஎம்கே பண்ணல, எந்த கட்சியும் பண்ணல, நீங்கள் வந்து எப்படா மாட்டுவீங்கன்னா எங்ககிட்ட அந்த பிளான் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதா? எப்படி உங்ககிட்ட பிளான் இருக்குது? நான் ஓப்பனாக சொல்கிறேன். இவங்கள மாதிரி நாங்கள் ரகசியம் வச்சுக்கிறோம், நீட்டுக்கு ரகசியம் வச்சுப்போம், ஒழிப்பெல்லாம் சொல்ல ஓப்பனாக சொல்கிறேன். உங்களுக்கான கல்வி தரமாக இருக்கும், இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு இருக்கும், வேலைவாய்ப்பு உருவாக்குவோம். ரெண்டாவது, நம்மளோட உள்நாட்டு பொருள் யார் வாங்குறீங்க? உள்நாட்டு பொருள் யார் வாங்குறீங்க? Foreign scent, foreign soap, foreign paste. ஒரு நாட்டு சக்கரை வெல்லம் வந்து நம்மளால் விற்க முடியுதா? உள்நாட்டு விவசாயி உற்பத்தி பண்ண ஒரு எந்த பொருள்லாம் நம்ம வந்து விற்க முடியுதா? ஏன் நீங்கள் கவர்மெண்ட்டை எடுத்து தனியாக ஒரு 10 கடை போட முடியாதா? நீங்கள் மற்றவங்கள விட்டுருங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் விட்டுருங்க, கார்பரேட் ரிலையன்ஸ்லாம் விட்டுருங்க, அவங்க கார்பரேட் கம்பெனி, அவங்க அங்கே தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. நம்ம உள்நாட்டு பொருளை நீங்கள் என்ன விற்கிறீங்க? ஏன் அதை பண்ண முடியாதான்னு கேட்குறேன். இல்லை ஜொமேட்டோ ஸ்விக்கியே இருக்குங்க, நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் ஒரு ஆப்பை ரெடி பண்ணி, இப்போ எனக்கு வேலை இல்லைங்க, நான் கால் சென்டரில் வேலை கொடுக்கலாம். ரெண்டாவது ஆப்பை நீங்களே டெவலப் பண்ணிங்கன்னா அந்த கமிஷன் வந்து ஜீரோ ஆக்கலாம். அப்போ என்னோட நான் அந்த வேலை செஞ்சாலும் எனக்கு 20% லாபம் வருதா? அதே நீங்கள் பண்ண மாட்டீங்க. இப்போ பண்ணுறதெல்லாம் சாராயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. இப்போ கெஞ்சா, போதை, மாத்திரை, இப்போ எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா கல்லூரியிலாம் அந்த காலத்தில் வந்து திருக்குறள், திருவள்ளுவர் எழுதின திருக்குறள், பாரதி எழுதின கவிதை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நோ டொபாக்கோ ஃப்ரீன்னு எழுதுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் நாடு. அப்போ என்ன அர்த்தம்? எதுக்கு அதை எழுதணும்? கல்லூரி வளாகத்தில் இருக்குங்க, நீங்கள் போய் பாருங்கள், டொபாக்கோ ஃப்ரீன்னு போடுறாங்க. எவ்வளோ இது ஒரு கேவலமானது. கேட்டால் நான் தமிழர் தமிழன்றீங்க. இதெல்லாம் ஒழிங்க. நாட்டில் வந்து போதை இருக்கக்கூடாது, படிப்புக்கு முக்கியத்துவங்க, மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜாதி மதம் பாகுபாடு ஒழிங்க. உங்களால் முடியுமா? நீங்கள் என்ன இப்போ சொல்கிறீங்க, நான் சிறுபான்மையினருக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பு, அப்போ மீதி பேருக்கெல்லாம் அனைத்து சமூகத்துக்கும் அனைத்து மனிதருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறது தான் எங்கள் தலைவர் vijay அண்ணன் சொல்லியிருக்கார். சொல்கிற மாதிரி செயலையும் நடத்தி காட்டுறாரு. இப்போ எந்த கூட்டம் போட்டாலும் நாங்களாம் அண்ணன் தம்பியாக பழகுறோம். கிறிஸ்டினு முஸ்லீம் இதெல்லாம் பார்க்கல. அவர் பேர் அப்துல்லாவோ பீட்டரோ ரமேஷோ எல்லாரும் ஒன்று தான், அண்ணா தம்பி தான் கூப்பிட்றோம். பார்த்துருப்பீங்களே எல்லாம் இப்படி குடும்ப குடும்பமாக யாருன்னா வந்து பார்த்துருப்பீங்களா? 200 ரூபா 300 ரூபா கொடுக்கணும், கூட்டின்னு வந்து அதை நிற்க வைக்கணும். அவங்களுக்கு பிரியாணி சாப்பிட்டோமா, பார்சலை பிடிச்சோமா, கோட்டர் பிரியாணி சாப்பிட்டோமா போயினே இருக்காங்க. இங்கே அப்படி இல்லைங்க. காலையில் எங்கள் தலைவர் வராங்கன்னா எத்தனை பேர் வராங்க பாரு. தலைவர் போகிற வரைக்கும் இன்றைக்கி எங்களுக்கு திருவிழா தான், கிறிஸ்மஸ் விழா தான். அனைத்து கிறிஸ்மஸ் சகோதரர்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். முகிலிருந்து விடைபெறுவது ரமேஷ்.
நாங்கள் திருச்சிலேருந்து வரோம் சார். ஃபஸ்ட் மீட் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தளபதி புரோட்டோக்காலுக்கு படி தளபதி ஃபஸ்ட் மீட்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் டுடே அப்படின்றப்ப பெஸ்ட் நாளாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் தளபதி தலைவர் அவர்கள், வெற்றி தலைவர் vijay அவர்கள், தர்மத்தாவின் தவள் புதனாகிய vijay அவர்கள் வந்து புதிய முறையாக எங்களுக்கு ஃபஸ்ட் மீட்டு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. சந்தோஷமாகவும் பார்க்குறோம். சூப்பராக பண்ணுறாரு. இவ்வளோ நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. திருச்சிலேருந்து நாங்கள் மாபெரும் ஒரு 50 பேரோட நிர்வாக குழுவோடு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்து எல்லாமே வந்துட்டு பக்காவாக பண்ணுறதுக்கான பிளானை வந்துட்டு 100% வந்துட்டு நிர்வாகிகளை கரெக்டாக ஒருங்கிணைச்சு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கான ஐடி விங்கு விர்ச்சுவல் வாரிசான நாங்கள் தமிழக வெற்றி கழகம், TVK சட்டமன்றத்துக்கு எல்லாமே பக்காவான பிளானில் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஆட்சியை கலைக்கிறதுக்கான எந்த திட்டமும் தீட்ட வேண்டாம். ஆப்போசிட்டாக இருக்கவங்களுக்கும் தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. நீங்கள் எந்த சதி திட்டம் தீட்டினாலும் இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது. தளபதி vijay அவர்கள் வந்து 2026 கண்டிப்பாக இந்த 26 ராஜ்கோட்டு தளபதி சிஎம்மாக அமருவார். அவர் நல்ல வழியில் நாங்கள் அமர்த்துவோம். கண்டிப்பாக அது நடக்கும். வெற்றி நிச்சயம். Confident, all the best. தேர்தல் நடந்துகிட்ருக்கு. அதுக்கான பரப்புரைகளையும் தளபதி அவர்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான நிர்வாகிகளையும் ஒருங்கிணைச்சு ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பது அவருக்கு ஒரு கிராண்டாக இருக்கும். அவர் எப்பவுமே அவங்க வீட்டிலலாம் நார்மலாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிர்வாகிகள்லாம் கூட்டிகிட்டு வந்து செலிப்ரேட் பண்ணணும், மக்களை நான் சந்தித்து பார்க்கணுன்றது பெரிய விஷயம். செம்மையாக பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
தமிழ்நாட்டில் மதத்தை வச்சு மக்களை பிரிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரிக்க முடியாதுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் அனைவரும் சமன்ற மாதிரி தளபதியோட கொள்கைகளே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இதில் தான் பக்காவான கொள்கைகள், 5 தலைவர்கள் கரெக்டான வழியில் நடத்திட்டு இருக்காரு. அப்படின்றக்கப்ப எந்த ஜாதி மதம் கொண்டு அதையும் மாற்ற முடியாது. தளபதி அவர் கரெக்டான வழியில் கரெக்டாக கொண்டு போயிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிச்சயமாக கரெக்டாக அமைதுவார், ஜெயிக்க வைப்பார் எல்லாத்தையும்.
2026 ஆட்சி அமைப்பார்.
2020 கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார். வெற்றி நிச்சயம்.